கலை உலகின் ஆகச்சிறந்த கதாநாயகன், இருவரும் அரசியல் ஆளுமைகளை எதிர்த்து நின்ற தலைவன் என தமிழ்நாட்டை தன் பலத்தால் மட்டுமல்ல அன்பாலும் அரவணைத்துள்ளார் vijayakanth. ஜூனியர் ஆர்டிஸ்ட் முதல் உச்சபட்ச நடிகர்கள் வரை விஜயகாந்தை மனதார போற்றுவதற்கு காரணம் படத்தில் மட்டுமல்ல, நிஜத்திலும் அவர் கதாநாயகனாக இருந்ததே. பசி என யாரும் வாய் திறக்க வாய்ப்பளிக்காத கேப்டன் தன் படப்பிடிப்பில் உள்ள மொத்த யூனிட்டுக்குமே சாப்பாடு போட்டு அவர்களுடன் அமர்ந்து சாப்பிடும் பழக்கத்தையும் கொண்டிருந்தவர். லைட்மேன், ஜூனியர் ஆர்டிஸ்ட் முதற்கொண்டு படப்பிடிப்பு தளத்தில் உள்ள அனைவருக்கும் ஒரே விதமாக உணவளித்து சமபந்தியிட்டு மகிழ்ந்தவர்.
எல்லார்கிட்டையும் ரொம்ப பிரியமா பழகுவாரு. எல்லா ஆர்டிஸ்டையும் ஈக்குவலா ட்ரீட் பண்ணுவாரு. நிறைய விஷயங்கள் சொல்லலாம், நிறைய அற்புதமான இனிமையான அனுபவங்கள் இருக்கிறது. ஆஹ் அவர் இன்னைக்கு இல்ல நினைக்கும் போது உண்மையிலேயே ரொம்ப வருத்தம். அது மட்டும் இல்ல, ஆஹ் யாருக்காவது ஹெல்ப்னா அடுத்த செகண்ட் யோசிக்காம ஹெல்ப் பண்ணக்கூடியவன்னா அவர் ஒருத்தர்னே சொல்லலாம். உடனே சரின்னு எப்படியா இருந்தாலும் பண்ணிடுவார். அந்த மாதிரி ஒரு மனிதர். உண்மையிலேயே அந்த படத்துல வர்ற பாடல் வரிதான் எனக்கு ஞாபகம் வருது, வானத்தை போல மனம் படைச்ச மன்னவன்ன்ற மாதிரி. அதுக்கேற்ற மாதிரி அவர் பாடல் வரி எழுதியிருக்காங்களா இல்ல உண்மையிலேயே அவர் அப்படிதானன்றது எனக்கு தெரியாது. மிகவும் பொருத்தமான பாடல், அவருக்குன்னே எழுதி வச்ச பாடல்.
இதனால்தான் திரைத்துறையில் உள்ள ஒவ்வொரு கடைநிலை கலைஞர்கள் வீட்டிலும் கடவுளுக்கு நிகராக புகைப்படமாய் திகழ்கிறார். சக கலைஞர்கள் மட்டுமல்லாமல் வாய்ப்பு தேடி அலையும் எதிர்கால கலைஞர்களும் விஜயகாந்தின் புண்ணியத்திலேயே இயக்குநர்களாக, நடிகர்களாக திரைத்துறையின் தூணாகத் திகழ்கின்றனர்.
ஏன்னா இவ்வளவு ஒரு நூறு படத்துக்கு மேல நடித்த ஒரு நடிகர், மிகப்பெரிய உயரத்தில் ஒரு நடிகர், அந்த ஒரு பந்தா நம்ம இப்படி நடிகருங்கிற தலை சுத்தமாக இருக்காது. அது எங்கேயும் நான் ஒரு ஒரு நாள் கூட நான் பார்த்ததில்ல. இன்னொரு சிறப்புனா, நான் ஒரு இயக்குனராக நான் சொல்லும்போது vijayakanth சாரை வச்சு பட இயக்குனர் அத்தனை இயக்குனரும் கொடுத்து வச்சவங்க. ஏன்னா ஒரு இயக்குனருக்கு என்ன மரியாதை, அந்த அந்த மரியாதை கொடுப்பார். சொன்ன டயத்துக்கு ஒன்பது மணிக்கு சொன்னா கரெக்டாக எட்டரைக்கெல்லாம் ஸ்பாட்டுக்கு வந்துடுவார். அது மாதிரி கதை கேட்கிற வரைக்கும் தான் அவர் கதை கேட்டு பிடிச்சி போச்சுன்னா எந்த தலையிடமும் இருக்காது. ஐம்பதுக்கும் மேற்பட்ட உதவி இயக்குனர்ல இவர் இயக்குனர் ஆக்கியிருக்காரு, புது இயக்குனர் உருவாக்கியிருக்காரு. அப்போ ஒரு உதவி இயக்குனர் கதை நல்லா இருந்துச்சுன்னா, அவர் திறமை இருந்துச்சுன்னா, அவன் சின்னவன் பெரியவன் அதெல்லாம் பார்க்காம அவருக்கு வாய்ப்பு கொடுத்து டைரக்டர் அளவு வைப்பார். ஒரு நூறு படத்துக்கு பண்ணதுக்கு அப்புறமும் பண்ணியிருக்காரு. இப்போ என்னோட படம் தருமபுரம் இப்போ நூற்றி இருபத்தஞ்சு படத்துக்கு மேலே ஆகிப்போச்சு. எனக்கு முந்தைய வந்த ரெண்டு படத்துல இருந்து புதிய இயக்குனர் தான், எனக்கு பின்னாடி வந்த ஒரு படத்துக்கும் புதிய இயக்குனர் தான்.
அவரின் பண்பு சக கலைஞர்களின் கண்ணீரை துடைத்தெறிந்தது மட்டுமின்றி லட்சோப லட்ச மக்களையும் கட்டி இழுத்தது. தன்னை நாடி வரும் ஏழைகளுக்கு இல்லை என ஒருபோதும் சொல்லாத கருணை உள்ளத்தால்தான் கலை உலகின் முழுமுதற் உச்சரிப்பாய் உள்ளது அவரின் பெயர். தன்னை கட்டிக்காத்த திரை உலகிற்கு அளப்பரிய தொண்டு செய்துள்ள vijayakanth Tamil திரையுலகின் அஸ்திவாரம் என்றே சொல்லலாம். கேட்பாரற்று கடனில் கிடந்த நடிகர் சங்கத்தை மீட்க நட்சத்திர கலை விழா நடத்தி கடனையும் அடைத்து சேமிப்பு வைத்துவிட்டு சென்ற தன்னலமற்ற செயல் தமிழ் திரையுலகை இன்றளவும் தழைத்தோங்கச் செய்துள்ளது. சிறந்த நிர்வாகத் திறன், தலைமை பொறுப்பு ஆகியவற்றால் திரைத்துறையையே தூக்கி நிறுத்தியவரை மாமனிதனாக கருதுகிறது தமிழ் திரையுலகம். இது மட்டுமா? ஏழைகளுக்கு உதவும் ஈரமனம் கொண்ட விஜயகாந்தால் இன்றும் பல குடும்பங்கள் வாழ்ந்து வருகிறது. இப்படி மக்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்து தவிர்க்க முடியாத தலைவனாய் உருவெடுத்த விஜயகாந்த் தற்போது ஆழ்ந்த உறக்கத்தில் அயர்ந்துள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.